செம்மறி ஆடு மற்றும் விவசாயம் பராமரிப்பு தகவல்கள் பற்றி இந்த சேனலில் காண்பிக்கப்படும். இந்த சேனலை பார்க்க வந்திருக்கும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் இந்த செம்மறி ஆடுகள் பற்றி பராமரிப்பு அனைத்து தகவலும் கொடுக்கப்படும் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவலும் கொடுக்கப்படும். இன்று ஆடுகளுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள், புற ஒட்டுண்ணிகளை இயற்கை முறையில் எவ்வாறு அதை போக்கலாம், ஆடுகளை அதிலிருந்து எவ்வாறு பாதுகாக்கலாம் என்பதை பார்க்கலாம். ஆடுகளுக்கு பொதுவாக மேலே இருக்கக்கூடிய ஒட்டுண்ணி, புற ஒட்டுண்ணி என்பார்கள். பேன், ஈக்கள் மற்றும் சிறு வண்டுகள் ஆகியவை ஆடுகளுக்கு மிகவும் அதிகமாக சோர்வுகளை கொடுத்து வெயிட் ஏறுவதை கூட குறைக்கலாம் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். இன்று இந்த சேனலில் ஆடுகளை எவ்வாறு இந்த ஒட்டுண்ணிகளிலிருந்து இயற்கை முறையில் பாதுகாக்கலாம் என்பதை பற்றி ஒரு கற்பூர கரைசல் தயாரிக்கிறதையும் அந்த கற்பூர கரைசல் எவ்வாறு ஆடுகளுக்கு பயன்படுத்தலாம் என்பதையும் பற்றி இந்த காணொலியில் நீங்கள் காணலாம். இங்கே நமக்கு தேவையானது ஒரு பாத்திரம். இந்த பாத்திரத்தில் நாம் இந்த பாமாயில் எடுத்து ஊற்றிவிட்டு அதில் இந்த கற்பூரங்களை பொடி செய்து போட்டு நல்ல சூடாக்கி, அல்லது சூடாக்கின பிறகு இந்த பொடி செய்த கற்பூரத்தை போட்டு அதை ஆடுகளின் மீது தடவ வேண்டும். அது இப்பொழுது நாம் இந்த கற்பூர கரைசல் தயாரிக்கிறதை பற்றி பார்ப்போம். இந்த கற்பூரத்தை முதல் சிறிதளவு ஒரு பேப்பரில் எடுத்துக்கொண்டு அவற்றை பொடி செய்ய வேண்டும். பொடி செய்து அதற்கு முன்னால் இந்த பாமாயில் தான் பயன்படுத்த வேண்டும். ஏன் பாமாயில் பயன்படுத்த வேண்டும்? இப்போ தேங்காய் விலை கூடுதல் மற்றும் கடலை எண்ணெய் ஆகிய விலை கூடுதல். அது மட்டுமல்ல, அவைகளை பயன்படும் பொழுது எறும்புகள் ஆடுகளை தொந்தரவு பண்ணும். ஆகையால் ரேஷன் கடையில் 25 ரூபாய்க்கு கொடுத்தால் உங்களுக்கு 1 லிட்டர் பாமாயில் கிடைக்கும். இங்கே அரை லிட்டர் பாமாயில் ஒரு 10 ஆடுகளுக்கு அரை லிட்டர் பாமாயில் பயன்படுத்துகிற போது இந்த பாமாயிலை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு இந்த பாமாயிலை நன்கு சூடுபடுத்தவும், நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். கொதிக்க வைத்தால்தான் இந்த கற்பூரம் அதில் கரையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பானையில் இருக்கக்கூடிய பாம் ஆயிலை ஒரு பாத்திரத்தில் விட்டு சூடாக்குகிறோம். அது நன்கு கொதித்த பிறகு நாம் இந்த கற்பூரத்தை போடும் பொழுது அது முழுவதுமாக கரைந்துவிடும். இப்பொழுது இந்த பாமாயில் அடுப்பில் இருக்கிறது. இப்பொழுது கொதித்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் எண்ணெய் நன்றாக சூடாகிவிட்டது. இப்பொழுது இந்த கற்பூரத்தை அந்த எண்ணெயில் போட வேண்டும். எண்ணெயில் போடும் பொழுது சூடான பாமாயில் ஆகியால் உடனே அது கரைந்துவிடும். நல்ல ஒரு வாசனை வருகிறது. இந்த வாசனையில் கூட ஒரு பூச்சி கூட, ஒரு தெள்ளு பூச்சோ ஒரு உண்ணியோ ஒன்றுமே பக்கத்தில் கூட வராது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இது கரைந்து கொண்டிருக்கிறது. முழுதும் கரைந்து விட்டது. இனி இது ஆறின உடனே இதை எடுத்து ஆட்டுக்கு மேலே போடணும். போடுவதை பார்ப்போம். இந்த கற்பூர கரைசலை எண்ணெய் முக்கிய அந்த கற்பூர கரைசலை நாட்டிற்கு மேலாக ஒரு இடம் விடாமல் தடவ வேண்டும்.
நில்லுங்க.
தடவும் பொழுது இந்த ஒட்டுண்ணிகள் அவ்வளவும் ஆட்டை விட்டு சென்றுவிடும். தடவுறதை பாருங்க.
தெரியாம.
ஆட்டுக்கு மேலே ஒரு இடம் விடாமல் தடவும் பொழுது இந்த ஒட்டுண்ணிகள் அவ்வளவும் ஆட்டை விட்டு அகன்றுவிடும். ஆட்டுக்கு எடைவாக ஆடுக்கு ஒட்டுண்ணி இருக்குது என்று எவ்வாறு அறியலாம் என்றால், ஈக்கள் மட்டும் உட்காருவது மட்டுமின்றி ஆடுகள் சுவரில் போய் அல்லது ஏதாவது ஆதாரங்களில் போய் உரசுவதை பார்க்கலாம். அதில் இவ்வாறு செய்துவிட்டால் ஒட்டுண்ணிகள் அவ்வளோ அகன்றுவிடும் என்பதை தெரிவித்துள்ளோம். கற்பூர கரைசல் பயன்படுத்தி ஆடுகளுக்கு முடிந்துவிட்டது. இப்பொழுது ஆடுகள்லாம் எவ்வளோ ஒரு ஜோராக நிற்கிறது என்பதை பாருங்கள். ஒட்டுண்ணிகள் இல்லாமல் அதிகமான ஆடுகள் நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் ஸ்ப்ரேயர் வச்சு தெளிக்கலாம். ஸ்ப்ரேயர் வச்சு பயன்படுத்துங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.